நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆகஸ்ட் 6, தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனர் பணியாளர் தொகுதி. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பி வைத்துள்ள சுற்றறிக்கையில், ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்திலும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி அரசு, நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் நிர்ணயம் செய்வது நடைமுறையில் உள்ளது. அதன் அடிப்படையில் மாவட்டந்தோறும் உள்ள பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து அரசு, அரசு மாதிரி பள்ளிகள், நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஆகஸ்ட் 1 நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கை வகுப்பு வாரியாகவும் மற்றும் தமிழ் வழி, ஆங்கில வழியில் பயிலும் மாணவர்களின் விவரங்கள் ஆகியவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் அரசால் அனுமதிக்கப்பட்ட அனைத்து வகை ஆசிரியர் பணியிடங்களின் விவரங்களை பள்ளியின் அளவுகோல் பதிவேட்டின்படி ஒப்பிட்டு சரிபார்த்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவ்வாறு அவர் சுற்றறிக்கையில் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, மாணவர்களின் எண்ணிக்கை தகுந்தாற்போல் ஆசிரியர் நியமனம் செய்வது பற்றிய செய்தி. அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பட்டதாரி மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதற்கான ஒரு முன்னேற்பாடு என்று சொல்லலாம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.